பல மாணவர்கள் என்னிடம் இந்த குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்குமான வேறுபாடு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியர்களாகிய நாம் 76வது குடியரசு தின விழாவை கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில இந்தியா குடியரசான கதையை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கையை சார்ந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் ஒரு அடிப்படை சட்டம் தான் அரசியலமைப்பு. மக்களாட்சி நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நாடும் தனக்கான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி சட்டத்தின்படி ஆட்சி நடத்தக்கூடிய சூழ்நிலையை தான் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்றோம். ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கான அச்சாணியே அரசியலமைப்பு தான், கான்ஸ்டியூஷன் தான். இப்படி இந்த அரசியலமைப்பு என்ற கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்த நாடு யாருன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான். முதன் முதலில் அரசியலமைப்பு என்ற கொள்கையை கொண்டு வந்த நாடு எது அப்படின்ற ஒரு ஒன்வேர்டு கொஸ்டின் 10ஆம் வகுப்புல கேட்குறாங்க. இதை நினைவில் வைத்து எழுதிருங்க, சரிங்களா? இப்படி இந்தியாவுக்கான அரசியலமைப்பை ஏற்படுத்துவதற்காக அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் அடிப்படையில இந்திய அரசியல் நிர்ணய சபையால இந்திய அரசியலமைப்பு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையில 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகளின் பிரதிநிதிகள் மற்றும் பலுச்சிஸ்தான் சார்பில் ஒரு பிரதிநிதியும், அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் இருக்கக்கூடிய முதன்மை ஆணையர்கள் சார்பாக ஒரு மூவரும் சேர்ந்து மொத்தம் 389 உறுப்பினர்கள் இந்த அரசியல் நிர்ணய சபையில பங்கெடுத்தாங்க. இப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 அன்று டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக கொண்டு செயல்பட தொடங்கியது, சரிங்களா? இப்படி இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தற்காலிக தலைவரான சச்சிதானந்த சின்ஹா இறந்தனால அந்த இடத்துல அதன் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், சரிங்களா? இந்த அரசியல் நிர்ணய சபையோட துணைத் தலைவர்களாக HG Mukherjee மற்றும் VT Krishnamachari செயல்படுறாங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையோட கூட்டம் 11 அமர்வுகள் நடைபெற்று 166 நாட்கள் இந்த கூட்டம் கூடிச்சு. இந்த கூட்டத்தொடரில் 2473 திருத்தங்களை இந்த சுதேச அரசர்களின் பிரதிநிதிகளும் மாகாண பிரதிநிதிகளும் முன் வச்சாங்க. அதன் பின் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையில இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான பணியில இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக டாக்டர் PR Ambedkar தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்தியாவிற்கான சட்டத்தை தொகுத்தார். இப்படி இந்த இந்தியாவிற்கான அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி மிகப்பெரிய சேவையாற்றிய டாக்டர் PR Ambedkar அவர்களை இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு அழைக்கிறோம். The father of Indian constitution அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இப்படி இயற்றப்பட்ட இந்த இந்திய அரசியலமைப்பை எழுதுனது யார் தெரியுமா? பிரேம் பிகாரி நரேன் ரைஜரா என்பவரால் தான் இந்திய அரசியலமைப்பு இத்தாலிய பாணியில எழுதப்பட்டது. இந்த இந்திய அரசியலமைப்பை கையாலேயே எழுதின ரைஜரா வைச்ச ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த இந்திய அரசியலமைப்பின் ஒவ்வொரு பக்கத்திலையும் தனது பேர் இருக்கணும் அப்படின்றதான். அது மட்டும் இல்லாம இந்திய அரசியலமைப்பின் கடைசி பக்கத்துல அவரோட பெயரோட அவரோட தந்தை பேரும் இடம்பெறணும் அப்படின்றதான் அவர் முதல் கோரிக்கையா வச்சார். இப்படி கையால் எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்திரிகைகள், விளம்பரங்கள் மூலமாக மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுச்சு.
இறுதியாக இந்த இந்திய அரசியலமைப்புல 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள் இடம்பெற்றிருந்துச்சு. இவ்வாறு இயற்றப்பட்ட இந்த இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்படுத்தப்பட்டு 1949 நவம்பர் 26 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இந்த இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளான 1949 நவம்பர் 26 என்ற கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. இதை நினைவில் வச்சு நீங்க படிச்சுக்கணும், சரிங்களா? இப்படி 1949 நவம்பர் 26லயே இந்த இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டா கூட நம்ம ஜனவரி 26ல இருந்து தான் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். அது ஏன்னு தெரியுமா? இதற்கான விதையை 1930 ஜனவரி 26லயே நம்ம போட்டுட்டோம். ஆங்கிலேயர்களிடம் சுதந்திரம் வேண்டி போராடிய காலத்துல 1930 ஜனவரி 26ல பூர்ண சுயராஜ்யம் வேண்டி நம்ம எல்லாம் போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டம் நடத்திய ஜனவரி 26 நமது இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மறக்கலை. அதன்படி தான் 1950 ஜனவரி 26ல இருந்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தனால தான் நம்ம குடியரசு தின விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ நீங்கள் குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்திற்குமான வேறுபாடை நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்றதை நம்புகிறேன். இப்படி உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள், சேலண்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனை தான் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? உலகில் இருக்கக்கூடிய மக்களாட்சி நாடுகள் எல்லாருமே தனக்கான அரசியலமைப்பை இயற்றியிருப்பாங்க. இப்படி எழுதப்பட்ட அரசியலமைப்பிலேயே மிக நீளமான அரசியலமைப்பு எதுனா அது நம்மளோட இந்திய அரசியலமைப்பு தான். இப்படி இந்த இந்திய அரசியலமைப்பை இயற்றும் பொழுது நமது இந்திய நாட்டுக்கு எந்த சட்டங்கள்லாம் ஒத்து வரும், எந்த சட்டங்கள்லாம் ஒத்து வராது அப்படின்றத பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை அடிப்படையாக வைத்து நமக்கான இந்திய அரசியலமைப்பை இயற்றியிருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம நமது இந்திய அரசியலமைப்பு எப்படிப்பட்டதுன்னா நெகிழும் தன்மை கொண்டதாகவும் நெகிழா தன்மை கொண்டதாகவும் இருக்குது. அதாவது சில சட்டங்களை இந்தியாவின் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில சட்டங்களை மாற்றிக்கலாம், சில சட்டங்களை மாற்றவே கூடாது அப்படின்னு சில சட்டங்களை வச்சிருக்கோம். சில சட்டங்களை ரிஜிட்டா எப்பயுமே கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். சில சட்டங்களை பார்சியலி ஃபிளெக்சிபிளா அன்றைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சட்ட திருத்தத்தின் அடிப்படையில மாற்றி அமைச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து நமது இந்திய அரசியலமைப்பின் சிறப்பான தன்மை என்ன அப்படின்னா நமது இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஃபெடரல் சிஸ்டம் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. இந்த ஒருங்கிணைந்த மாநிலங்களை எல்லாம் கண்ட்ரோல் செய்யக்கூடிய மத்திய அரசைங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இதைத்தான் கூட்டாட்சி தத்துவம் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இன்னொரு இந்திய அரசியலமைப்போட சிறப்பு கூறு என்ன அப்படின்னா இந்தியாவில் பல்வேறு மதத்தை சேர்ந்தவங்களாம் வாழ்றதுனால இந்தியாவுக்கென்று தனியான மதம் எதுவுமே கிடையாது. அதனால இந்தியாவை ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடாக இந்த இந்திய அரசியலமைப்பில் கூறியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு இந்திய அரசியலமைப்பின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் ஏழை, பணக்காரர், ஆண், பெண் என்ற பாகுபாடு இன்றி அனைவருக்குமே வாக்குரிமை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்படி இந்த 7 கருத்துக்களும் தான் இந்திய அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள், salient features of Indian constitution என்று அழைக்கப்படுது, சரிங்களா? இது 5 மார்க் கொஸ்டினா கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 7 பாயிண்டையும் நல்லா புரிஞ்சு எழுதி பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த 5 மார்க் கொஸ்டினை அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா?
அடுத்து இந்த இந்திய அரசியலமைப்போட முகவுரையான பிரியாம்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இந்திய அரசியலமைப்போட முன்னுரையை தான் முகவுரை என்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இந்திய அரசியலமைப்போட முகவுரையில இந்திய அரசியலமைப்போட அடிப்படை கொள்கைகளையும் லட்சியங்களையும் இந்த முகவுரையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த முகவுரையில் 1976ல 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில ஒரு திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நமது அரசியலமைப்பு தான் நெகிழும் தன்மை கொண்டது அல்லவா? அதனால 1976ல 42வது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில முகவுரையில ஒரு திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த முகவுரையில சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு என்ற மூன்று வார்த்தைகளை இந்த முகவுரையில சேர்த்திருக்காங்க. இந்த முகவுரையோட முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் என்ற வார்த்தை தான் முதன் முதல்ல குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இப்படி இந்த முகவுரையில இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என்று குறிப்பிட்டிருக்காங்க. இதைத்தான் முகவுரை பற்றிய ஒரு சரியான தொடர் என்ன அப்படின்றத ஒரு ஒன்வேர்டு கொஸ்டினாக கேட்குறாங்க. இதை எப்படி நினைவில் வைத்துக்கலாம் அப்படின்னா, இ ச ச ஜா கு அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க, மறக்காது. ஆப்ஷன்ல மாற்றி மாற்றி கேட்பாங்க. நீங்கள் வருஷப்படி நினைவில் வச்சுக்கிறதுக்கு இந்த இ ச ச ஜா கு அப்படின்றத மனசில் வச்சுக்கிறீங்கன்னா மறக்காது. சரிங்களா? இவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட இந்த இந்திய அரசியலமைப்போட குறிக்கோள் என்ன அப்படின்னா, அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? இந்த பாடத்தில் இந்தியா குடியரசான முழுமையான விவரத்தை அலசி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் நமது தேசிய திருவிழாவான குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம், சட்டத்தின்படி நடப்போம். அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.